தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, November nineteen eighty two. Ready for hard verse dictation. சகோதரிகளே, குடியிருப்புப் பகுதிகளில் வருடங்களுக்கு துவங்கப்பட்ட ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மன்ற உறுப்பினர்கள் பெருந்திரளாக குழுமி இருக்கிறீர்கள். ஒற்றுமை உணர்வை கண்கூடாக பாராட்டுரை நிகழ்த்திய அம்மையார் பலவாறாக பாராட்டி பேசினார்கள். அந்த பாராட்டுரைகள் இந்த மாவட்ட என்ற முறையில் பணிகளுக்காக வழங்கப்பட்டவை எடுத்துக் கொள்வதை விட என்ற வகையில் தோழமை சொற்களாகவே கருதுவது பொருத்தம் என்று குடியிருப்பு பகுதி மிகச்சிறந்த சூழ்நிலையில் அமைந்துள்ளது. முடிவுற்று வாழ்க்கையின் வசதிகளையும் அமைதியான சூழலையும் அழகிய முறையில் சுற்றுப்புறச் சுவர் அமைத்துள்ளீர்கள்.
ஒரு சிலர் காய்கறித் தோட்டம் வைத்துள்ளீர்கள். இவ்விழாவிற்கு மேம்பட்டுள்ள காய்கறிச் செலவை கருதாமல் இருக்கலாம். வாங்குபவர்களுடைய எண்ணிக்கையையும் விலைவாசி அறிந்ததே விளைவித்துக் கொண்டால் பயன் பெறுவதோடு ஏழை எளிய உதவியவர்கள் இனியாவது அமைக்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள் என பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வீணடிக்காமல் பயன்படுத்துங்கள். நீர்த்தேக்கத் தொட்டி நலனுக்காகவும் அக்கிராம மக்களின் கருத்திற்கொண்டு செயல்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பல்லாவரத்திலுள்ள அண்ணா சாலை வானவில் நுழைவாயிலில் சாலையோரத்தில் நிறுவனத்தால் பெரிய அளவில் நிறுவப்பட்டுள்ளது. தொலைக்காட்சிப் பெட்டி விளம்பரத்தை அண்மையில் பெருங்காற்றுடன் சேதமுற்று விட்டது.
இரும்புச் சட்டங்கள் வளைந்து சாய்ந்து விட்டது. வெகு விரைவில் சீரமைத்து செய்யுமாறு பணிவன்புடன் வேண்டியிருப்பதால் வாசகத்தை அனுப்பியுள்ளோம்.
November nineteen eighty two. Ready. சகோதரிகளே, இந்த குடியிருப்பு பகுதியில் சில வருடங்களுக்கு முன்பு துவங்கப்பட்ட மகளிர் மன்றத்தின் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மகளிர் மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பெருந்திரளாக குழுமி இருக்கிறீர்கள். இது உங்களிடையே நிலவும் ஒற்றுமை உணர்வை கண்கூடாக காட்டுகிறது. பாராட்டுரை நிகழ்த்திய அம்மையார் என்னை பலவாறாக பாராட்டி பேசினார்கள். அந்த பாராட்டுரைகள் இந்த மாவட்ட அதிகாரி என்ற முறையில் நான் ஆற்றிய ஒரு சில பணிகளுக்காக வழங்கப்பட்டவை என எடுத்துக்கொள்வதை விட, நானும் உங்களைப் போல ஒரு பெண் என்ற வகையில் ஏற்பட்ட தோழமை உணர்வின் காரணமாக பிறந்த சொற்களாகவே அவற்றை கருதுவது பொருத்தம் என்று நினைக்கிறேன். உங்கள் குடியிருப்பு பகுதி மிகச்சிறந்த சுற்றுப்புற சூழ்நிலையில் அமைந்துள்ளது. நகர எல்லை முடிவுற்று கிராம எல்லை துவங்கும் இடத்தில் அது அமைந்துள்ளதால் நகர வாழ்க்கையின் வசதிகளையும் கிராம வாழ்க்கையின் அமைதியான சூழலையும் ஒருங்கே பெரும் பேறு உங்களுக்கு வாய்த்துள்ளது.
மிக அழகிய முறையில் அமைந்துள்ள உங்கள் இல்லங்களைச் சுற்றி அனைவருமே சுற்றுப்புறச் சுவர் அமைத்துள்ளீர்கள். ஆனால் வீட்டைச் சுற்றியுள்ள இடத்தில் ஒரு சிலர் மட்டுமே காய்கறி தோட்டம் வைத்துள்ளீர்கள் என்பதை இவ்விழாவிற்கு வரும் வழியில் என்னால் காண முடிந்தது. பொருளாதார நிலையில் ஓரளவு மேம்பட்டுள்ள நீங்கள் உங்களுடைய அன்றாட காய்கறி செலவை ஒரு பொருட்டாக கருதாமல் இருக்கலாம். ஆனால் வாங்குபவர்களுடைய எண்ணிக்கையையும் அவர்களுடைய தேவையையும் பொறுத்தே விலைவாசி அமையும் என்பது நீங்கள் அறிந்ததே. உங்களுடைய தேவைக்கு காய்கறிகளை நீங்களே விளைவித்துக் கொண்டால் நீங்களும் பயன் பெறுவதோடு ஏழை எளிய மக்களுக்கு அவை குறைந்த விலையில் கிடைக்க நீங்கள் உதவியவர்கள் ஆவீர்கள். ஆகவே இனியாவது வீட்டைச் சுற்றி காய்கறி தோட்டம் அமைக்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள் என நம்புகிறேன். பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வீணடிக்காமல் கிணற்று நீரையே காய்கறி தோட்டத்திற்கு பயன்படுத்துங்கள். நீர்த்தேக்கத் தொட்டி இந்த குடியிருப்பில் வாழும் மக்களின் வசதிக்காக மட்டுமின்றி அடுத்துள்ள கிராமத்தில் வாழும் மக்களின் நலனுக்காகவும் அமைந்துள்ளது. எல்லா வகைகளிலும் அக்கிராம மக்களின் நலனையும் கருத்திற்கொண்டு மகளிர் மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் செயல்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பல்லாவரத்திலுள்ள சிவகுமார் நிறுவனம், சென்னை அண்ணா சாலை வானவில் விளம்பர நிறுவனத்திற்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், சென்னை நகரின் நுழைவாயிலில் சாலையோரத்தில் தங்கள் நிறுவனத்தால் பெரிய அளவில் நிறுவப்பட்டுள்ள விளம்பர பலகை எங்களால் விற்பனை செய்யப்படும் தொலைக்காட்சிப் பெட்டி பற்றிய விளம்பரத்தை தாங்கி நிற்கிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். அண்மையில் பெருங்காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக அந்த விளம்பர பலகை சேதமுற்றுவிட்டது. பலகையை தாங்கி நிற்கும் இரும்புச் சட்டங்கள் வளைந்து பலகையும் சாய்ந்து விட்டது. தற்போது அதிக அளவில் தொலைக்காட்சி பெட்டிகள் விற்பனை ஆகும் காலம் ஆதலால் சேதமுற்ற விளம்பர பலகையை வெகு விரைவில் சீரமைத்து நிறுவ ஆவன செய்யுமாறு தங்களை பணிவன்புடன் வேண்டுகிறோம். இவ்வாண்டு விளம்பரத்தை புதிதாகவே எழுத வேண்டியிருப்பதால் அதற்கான வாசகத்தை இத்துடன் இணைத்து அனுப்பியுள்ளோம். தங்கள் உண்மையுள்ள November nineteen eighty-two. Increasing speed. Study. சகோதரிகளே, இந்த குடியிருப்பு பகுதியில் சில வருடங்களுக்கு முன்பு துவங்கப்பட்ட மகளிர் மன்றத்தின் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மகளிர் மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பெருந்திரளாக குழுமி இருக்கிறீர்கள். இது உங்கள் இடையே நிலவும் ஒற்றுமை உணர்வை கண்கூடாக காட்டுகிறது. பாராட்டுரை நிகழ்த்திய அம்மையார் என்னை பலவாறாக பாராட்டி பேசினார்கள். அந்த பாராட்டுரைகள் இந்த மாவட்ட அதிகாரி என்ற முறையில் நான் ஆற்றிய ஒரு சில பணிகளுக்காக வழங்கப்பட்டவை என எடுத்துக்கொள்வதை விட, நானும் உங்களைப் போல ஒரு பெண் என்ற வகையில் ஏற்பட்ட தோழமை உணர்வின் காரணமாக பிறந்த சொற்களாகவே அவற்றை கருதுவது பொருத்தம் என்று நினைக்கிறேன்.
உங்கள் குடியிருப்பு பகுதி மிகச்சிறந்த சுற்றுப்புற சூழ்நிலையில் அமைந்துள்ளது. நகர எல்லை முடிவுற்று கிராம எல்லை துவங்கும் இடத்தில் அது அமைந்துள்ளதால் நகர வாழ்க்கையின் வசதிகளையும் கிராம வாழ்க்கையின் அமைதியான சூழலையும் ஒருங்கே பெரும் பேறு உங்களுக்கு வாய்த்துள்ளது. மிக அழகிய முறையில் அமைந்துள்ள உங்கள் இல்லங்களைச் சுற்றி அனைவருமே சுற்றுப்புற சுவர் அமைத்துள்ளீர்கள். ஆனால் வீட்டை சுற்றியுள்ள இடத்தில் ஒரு சிலர் மட்டுமே காய்கறி தோட்டம் வைத்துள்ளீர்கள் என்பதை இவ்விழாவிற்கு வரும் வழியில் என்னால் காண முடிந்தது. பொருளாதார நிலையில் ஓரளவு மேம்பட்டுள்ள நீங்கள் உங்களுடைய அன்றாட காய்கறி செலவை ஒரு பொருட்டாக கருதாமல் இருக்கலாம். ஆனால் வாங்குபவர்களுடைய எண்ணிக்கையையும் அவர்களுடைய தேவையையும் பொறுத்தே விலைவாசி அமையும் என்பது நீங்கள் அறிந்ததே. உங்களுடைய தேவைக்கு காய்கறிகளை நீங்களே விளைவித்துக் கொண்டால் நீங்களும் பயன் பெறுவதோடு ஏழை எளிய மக்களுக்கு அவை குறைந்த விலையில் கிடைக்க நீங்கள் உதவியவர்கள் ஆவீர்கள். ஆகவே இனியாவது வீட்டைச் சுற்றி காய்கறி தோட்டம் அமைக்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள் என நம்புகிறேன். பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வீணடிக்காமல் கிணற்று நீரையே காய்கறி தோட்டத்திற்கு பயன்படுத்துங்கள். நீர்த்தேக்கத் தொட்டி இந்த குடியிருப்பில் வாழும் மக்களின் வசதிக்காக மட்டுமின்றி அடுத்துள்ள கிராமத்தில் வாழும் மக்களின் நலனுக்காகவும் அமைந்துள்ளது. எல்லா வகைகளிலும் அக்கிராம மக்களின் நலனையும் கருத்திற்கொண்டு மகளிர் மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் செயல்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பல்லாவரத்திலுள்ள சிவகுமார் நிறுவனம், சென்னை அண்ணா சாலை வானவில் விளம்பர நிறுவனத்திற்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், சென்னை நகரின் நுழைவாயிலில் சாலையோரத்தில் தங்கள் நிறுவனத்தால் பெரிய அளவில் நிறுவப்பட்டுள்ள விளம்பரப் பலகை எங்களால் விற்பனை செய்யப்படும் தொலைக்காட்சிப் பெட்டி பற்றிய விளம்பரத்தை தாங்கி நிற்கிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். அண்மையில் பெருங்காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக அந்த விளம்பரப் பலகை சேதமுற்றுவிட்டது. பலகையை தாங்கி நிற்கும் இரும்புச் சட்டங்கள் வளைந்து பலகையும் சாய்ந்து விட்டது. தற்போது அதிக அளவில் தொலைக்காட்சி பெட்டிகள் விற்பனை ஆகும் காலம் ஆதலால் சேதமுற்ற விளம்பர பலகையை வெகு விரைவில் சீரமைத்து நிறுவ ஆவன செய்யுமாறு தங்களை பணிவன்புடன் வேண்டுகிறோம். இவ்வாண்டு விளம்பரத்தை புதிதாகவே எழுத வேண்டியிருப்பதால் அதற்கான வாசகத்தை இத்துடன் இணைத்து அனுப்பியுள்ளோம். தங்கள் உண்மையுள்ள.